ஜெபிப்போம். மகா கிருபையும் இரக்கமும் மிகுந்த பரம தந்தையே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்றைக்கு இந்த சர்டிபிகேட் இன் தியாலஜி பட்டம் பெறப்போகிற அருமையான சகோதரர்கள் சகோதரிகள், வயது முதிர்ந்த தாய்மார்கள் ஒரு சிலர் இருக்கிறார்கள், அவர்களுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை அவர்களுக்கு மட்டுமல்ல, இங்கே வந்திருக்கிற மக்களுக்கும் உரியது. இந்த மக்களோடு பேசுவீராக இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென். மியூசிக் போடாது. ஏசாயா 40வது அதிகாரம் 8வது வசனம். புல் உலர்ந்து பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்பதையே சொல் என்று உரைத்தது. நான் தரங்கம்பாடியில் படித்தேன். அங்கே தான் சீகன் பால்கு வந்தார். 1706வது வருஷம் ஜூலை மாதம் 9ஆம் தேதி வந்தார். அவர் வந்து தரங்கம்பாடியில் அவர் பெரிய பணி, இறைப்பணி செய்தார், மிஷினரி பணி செய்தார். அவர் தங்குவதற்கு ஒரு வீடு அவர் கட்டினார். அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஜப வீட்டையும் கட்டினார். ஃபஸ்ட் அந்த ஜப வீட்டினுடைய அந்த கதவுக்கு மேலே ஒரு வசனம் எழுதியிருக்கோம். அதுதான் இந்த வசனம். நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும். அல்லேலூயா. நான் அங்கே 6வது முதற்கொண்டு அந்த காலத்தில் 11ஆம் வகுப்பு, 11th standard SSLC அந்த பள்ளியில் படித்தேன். 6th 11th வரைக்கும் படித்தேன். தினந்தோறும் அந்த ப்ரேயர் ஹால், அந்த ஜப வீட்டில் தான் மார்னிங் ப்ரேயர் நடக்கும். எங்கள் ஸ்கூல் TELC உயர்நிலை பள்ளி தரங்கம்பாடி. அப்போ தினந்தோறும் நான் பார்த்த வசனம் என்னன்னா, தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும். அல்லேலூயா. இதில் என்ன மகிழ்ச்சின்னா, பாஸ்டர் டேனியல் மற்றும் அவரோடு கூட மற்ற ஊழியக்காரர்கள் மகனெல்லாம் ஒரு வருஷம் முழுவதும் பைபிளை பற்றியே டீச் பண்ணியிருக்கிறாங்க. அல்லேலூயா. அதான் ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். அந்த முதலாவது சாட்சி சொன்ன அந்த பொண்ணு பேப்பர் வச்சு படிக்கிற மாதிரி அது மாட்டுன்னு பேசிக்கிட்டே இருக்குது. நான் நினச்சேன், அது கையில் நோட்ஸே இல்லை, எப்படி இவ்வளோ விஷயத்தை பேசுது? ஆனால் ஒரு வருஷம் முழுவதும் போதித்ததை அது உள்வாங்கி அது மனதிலே வைத்திருக்கிறது. அல்லேலூயா. அத ஒரு கதை சொல்ற மாதிரி மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற மாதிரி இல்லை, அதை நமக்கு ஒரு கதை சொல்கிற மாதிரி அது நமக்கு சொன்னது ஒரு உண்மையாகவே மகிழ்ச்சிக்குரிய விஷயம். அதே போலவே மற்ற அனைவருமே ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க அளவிற்கு அவங்க அந்த சாட்சியை சொன்னாங்க. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த அருமையான வேளையில நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் இருக்கும். இந்த வானமும் பூமியும் ஒழிந்து போனால் என்னுடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழிந்து போவதில்லை. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். ஊழியக்காரங்க கையில எது இருக்கணும்? எப்போதும் வேத புத்தகம் இருக்கும். இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா மகாராணி அவங்க சொல்லுவாங்களாம், இந்த பைபிள் என் கையில் இருக்கிறதுனால தான் இந்த முழு உலகத்தையும் நான் ஆட்சி புரிகிறேன். அல்லேலூயா. இந்த பைபிள் என் கையில் இருக்கிறதுனால இந்த முழு உலகத்தையுமே ஆட்சி புரிகிறேன். பைபிள் எப்போதும் உங்கள் கையில் இருக்கணும். எங்கள் சர்ச்சுக்கு மோகன்னு ஒரு ஐயா வருவார். அவர் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் மேனேஜராக இருக்கிறார். அவர் அடிக்கடி என்ன சொல்லுவார்னா, எங்கள் சர்ச்சுக்கு வரவங்ககிட்ட, நீங்கள் சர்ச்சுக்கு வரும்போது ஒரு பிளாஸ்டிக் பையில் உங்கள் பைபிளை பாட்டு புக்கு போட்டு எடுத்துகிட்டு வராதிங்க. நீங்கள் சர்ச்சுக்கு வரும்போது ஒரு ஹேண்ட்பேக் உள்ள பைபிளை வச்சு எடுத்துகிட்டு வராதிங்க. நீங்கள் வீட்டில் இருந்து சர்ச்சுக்கு வரும்போது பைபிளை கையில் எடுத்துட்டு வாங்க. அல்லேலூயா. பிளாஸ்டிக் கவரில் போட்டு கொண்டு வராதிங்க. ஒரு துணி பையில மஞ்சா பையில போட்டு ஒரு பைபிளையோ பாட்டு புக்கையோ, எங்கள் சர்ச்சில் மாணிக்க ஐயான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் செட்டியார் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். விநாயகர் கோயில் பக்கத்தில் அவர் வீடு. அவர் இந்த பைபிளை ஒரு மஞ்சள் பையில போட்டு ஒரு பாட்டு புக்கை போட்டு சர்ச்சுக்கு வருவார். பார்க்குறவங்க ஏதோ ஒரு கடைக்கு போய் தக்காளி பழம், இஞ்சி கொத்தமல்லி கருவேப்பிலாம் வாங்கிட்டு வர்றதுக்காக மஞ்சா பையை தூக்கிட்டு போகிறாரு அப்படின்னு நினைப்பாங்க.
அந்த மோகன் சொல்லுவார், சர்ச்சுக்கு வரும்போது பைபிளை கையில் எடுத்துட்டு வரோம். அல்லேலூயா. நம்ம நிறைய பேர் பைபிளை எப்படி எடுத்துகிட்டு வரோம்? பேக்கில் எடுத்துகிட்டு வரோம், பிளாஸ்டிக் பையில் எடுத்துகிட்டு வரோம், துணி பையில் எடுத்துகிட்டு வரோம். அவர் என்ன சொல்லுவாருன்னா, நீங்கள் ஒரு கிறிஸ்டியன் சர்ச்சுக்கு போகிறீங்க அப்படின்னு மக்களுக்கு தெரியணும்னா உங்கள் கையில் என்ன இருக்கணும்? பைபிள் இருக்கணும். மக்கள் பார்க்கணும். அதுவே ஒரு ஊழியம். கைத்தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்தணும். நீங்கள் மாட்டும் பிளாஸ்டிக் பையில் பைபிளை போட்டு சுருட்டி அக்களத்தில் வச்சு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா மக்களுக்கு எப்படி தெரியும் நீங்கள் சர்ச்சுக்கு போகிறீங்க, உங்கள் கையில் பைபிள் இருக்குதுன்னு? பைபிளை எடுத்துகிட்டு வாங்க, மக்கள் பார்க்கட்டும். நேற்று என்னாச்சு? 14ஆம் தேதி ஜனவரி மாதம் 8 மணிக்கு முடிச்சிடணும். இப்போ 8 ஆயிடுச்சு. சரி, நம்ம 10 நிமிஷத்தில் முடிச்சிடணும். நேற்று 14ஆம் தேதி கொரட்டூரில் ஒரு ஐயா இருந்தார், திலகராஜ், ஜே திலகராஜ், MA ML, பெரிய அட்வொகேட், ரொம்ப ஃபேமஸ். அவங்க மருமகள் வந்து சீனாவுடைய தூதுவராக இருக்கிறாங்க இன்னைக்கு, ஏஞ்சலின் பிரேமலதா. அவருக்கு 2 பொம்பளை பசங்க. முதல் பெண் வந்து சீனாவுடைய தூதுவராக இருக்கிறாங்க, அம்பாசிடர். அவங்க மாஸ்கோவில் அப்புறம் கத்தாரில் தூதுவராக இருந்து இப்போ வந்து அவங்க எங்கே இருக்கிறாங்க? சீனாவில் இருக்கிறாங்க. அவங்க மருமகன் வந்து சேவியர் தன்ராஜ் டிஎஸ், அவர் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர். அவரு இப்போ இங்கே தான் இருக்கார் சென்னையில். 2 பேருமே ஐஏஎஸ் கேடர், அவங்க ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர். அவருக்கு வந்து ஜனவரி 14ஆம் தேதி பர்த்டே. மெட்ராஸில் இருக்கிற பெரிய பெரிய ஆட்கள்லாம் வருவாங்க, வந்து அவருக்கு ஹாப்பி பர்த்டே அந்த பாட்டு பாடிட்டு அவருக்கு விஷ் பண்ணிட்டு சாமியெல்லாம் போடுவாங்க. 87ஆம் வருஷத்துலேருந்து நான் வந்து அவரோட பழகிட்டு இருக்கேன். அவங்க வீட்டோட கொரட்டூரில் தான் இருந்தாங்க, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில். இப்போ அவங்க அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் குவார்ட்டர்ஸில் ஐஏஎஸ்லாம் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க, கோயம்பேடுக்கு பின்னால். நான் போகும்போது எப்போதும் ஒரு 6 ஆப்பிள் பழம் வாங்கிட்டு போயிட்டு அவர் கையில் கொடுத்துட்டு ஹாப்பி பர்த்டே பிரதர்னு சொல்லுவேன். நேற்று நானும் என் மகனும், அவர் சொல்லிட்டார் ஒரு 11:30க்கு வந்துருங்கன்னு. நேற்று நானும் எங்கள் மகனும் கொரட்டூர்லேருந்து புறப்பட்டு அண்ணா நகரில் அந்த பழைய Saravana Bhavan hotel, Saint Luke's church, Catholic church இருக்கும் அண்ணா நகரில், அந்த ரவுண்ட் அண்ணா போகிற வழியில் இங்கே குறுக்க போனீங்கன்னா சுந்தரம் மெடிக்கல் ஃபவுண்டேஷன் வரும். அங்கே ஒரு பழமுதிர் சோலை இருக்குது.
ஃபுல்லாக பழங்கள் காய்கறிகள்லாம் விற்கிற கடை. பெரிய பணக்காரங்க தான் அங்கே வருவாங்க. ஆனால் அங்கே எல்லா குவாலிட்டி பழங்களும் அங்கே இருக்கும். நான் போயிட்டு என் பையன்கிட்ட சொன்னேன், எப்போதுமே வாங்குற மாதிரி ஒரு 6 ஆப்பிள் பழம் வாங்கிட்டு, நல்ல பழமாக ஃபாரின் பழமாக வாங்கி நான் காசு கொடுத்துட்றேன்ட்டு நான் 500 ரூபாய் எடுத்தேன். நல்லா கவனிங்க. டக்குன்னு ஒருத்தர் வந்து என் கையை பிடிச்சி இழுத்துட்டு போனார். ஒருத்தர் வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு போனார். வயசானவர், ஒரு கிட்டத்தட்ட 70 75 வயசு, 80 வயசு கூட இருக்கும். நீங்கள் பாஸ்டரா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க ஐயா அப்படின்னு. உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன். என் பேர் பாஸ்டர் JOHN MADHIYAZHAGAN அப்படின்னு. உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன். நான் பிஷப் சாம் ராம் பால் அப்படின்னு சொன்னார். ஓ, அது நீங்கள் தானா? உங்கள் பழைய பேர் சமுத்திரம் தானான்னு சொன்னேன். ஷாக் ஆகிட்டார் அவர். எப்படி என் பேர் தெரியும் உங்களுக்கு? இல்லை, உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். கொரட்டூரில் எபினேசர் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த அம்மா பேர் ஆலிவ் ஜெய்சிங். அந்த ஸ்கூல் நடத்துனவர் பேர் சுகுமார் ஜெய்சிங். அவங்களாம் திருநெல்வேலிக்காரங்க. அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் சுந்தர் சிங் டேனியல்னு ஒருத்தர் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணார். அவங்க மனைவி பேர் விஜிலா டேனியல். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வேண்டிப்பட்டவங்க. உங்களுக்கு ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால், 30 வருஷத்துக்கு முன்னால் அமெரிக்காவிலிருந்து Church of God in Christ என்ற ஸ்தாபனம் உங்களை இந்தியாவுக்கு பிஷப்பாக அப்பாயிண்ட் பண்ணாங்க. நீங்கள் பாளையங்கோட்டையில் சென்ட் ஜான்ஸ் காலேஜில் டிகிரி படித்தவங்கன்னு அவரை பற்றி ஃபுல் விவரத்தையும் நான் சொன்ன உடனே ஸ்டன்னாகி நின்றுட்டு அந்த பழத்துக்கு நான் காசு கொடுத்துட்றேன். அல்லேலூயா. எந்த பழத்துக்கு? அந்த 6 ஆப்பிள் பழத்துக்கு நான் காசு கொடுத்துட்றேன், நீங்கள் பில்லு மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்கன்னு 500 ரூபாய் கொடுத்தாரு. எங்கள் பையன் கட்டிட்டு வந்தான். 110 ரூபாய் ஏதோ கொண்டு வந்தான் சில்ட்ரன். 110 110. நேற்று விலை ரொம்ப காஸ்ட்லி, கிட்டத்தட்ட 385 386 ரூபாய் 6 ஆப்பிள் பழம் 1 கிலோ. உடனே அவர் சொன்னார், இங்கே எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, நீங்கள் ஒருத்தர் தான் கையில் பைபிள் வச்சுட்டு வந்தீங்க. நல்லா கை தட்டி ஆண்டவர். நான் வந்து பைபிளை எடுத்துட்டு போகிறதுக்கு நான் வெக்கப்படவே மாட்டேன். அல்லேலூயா. அது எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் கர்த்தருடைய வேதத்தை நான் கையில் எடுத்துட்டு போகிறேன். கர்த்தருடைய வேதத்தை நம்ம சுமக்கும் போது கர்த்தர் நம்மை சுமப்பார். இன்றைக்கு MG Daniel pastor ஐயா ஒரு வருஷம் உங்களுக்கு ஆண்டவருடைய வேதத்தை பற்றி அவர் உங்களுக்கு டீச் பண்ணி இருக்கிறார்.
ரொம்ப அற்புதமான சாட்சி. உங்கள் சாட்சியெல்லாம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க, போட்டு கேளுங்க திரும்ப. Wonderful testimony. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய வேதத்தை நீங்க சுமக்கணும். ஸ்டைலா எங்க ஹேண்ட்பேக்கில் மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக பிளாஸ்டிக் பையில, துணி பையெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகக்கூடாது. பைபிளை உங்கள் கையில் ஏற்றிட்டு போங்க. அவ்வளோ கூட்டத்தில் அந்த பழமுதிர் சோலையில் அந்த ஐயா ஓடி வந்து என் கையை பிடிச்சி இழுத்தார். நீங்கள் ஒரு பாஸ்டரா? நான் போட்டிருக்கிற அதே ட்ரெஸ் தான் நேற்று போட்டிருந்தேன், நேற்று போட்ட ட்ரெஸ் தான் இது. உடனே அவர் சொன்னார், நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன், நான் அடுத்த மாதம் பாகிஸ்தான் போகிறேன், எனக்காக ஜெபம் பண்ணுங்க. நிறையா பேசினார். காலையில் கூட பேசினார். நான் போய் நைட்டு பேசுவேன், இல்லாட்டினா நாளைக்கு பேசுவேன். ஒரு நல்ல தேவ மனுஷன். இந்தியாவுக்கு சர்ச் ஆஃப் காட் இன் கிரைஸ்டினுடைய பிஷப், அமெரிக்கன் அந்த சர்ச். அவர் சொன்னார், உங்கள் கையில் பைபிள் இருந்ததுனால நீங்கள் ஒரு பாஸ்டராக இருக்கிறீங்க. நான் வந்து அந்த ஆப்பிள் பழத்துக்கு காசு கொடுத்தேன். நான் சொன்னேன், இது நாங்கள் சாப்பிட்றதுக்கு வாங்கலை, பர்த்டே கொண்டாட கூட ஒருத்தருக்கு கொடுக்க போகிறோம், எப்படியோ I will pay for இட்னு நாங்கள் 385 386 ரூபாய். நேற்று பயங்கர விலை, பழங்கள் விலை, அதை அவர் பே பண்ணார். நான் கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். அவருடைய வசனத்தை நான் எடுத்துகிட்டு போனதுக்காக எனக்கு எவ்வளோ பெரிய பிளஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா. நேற்று நடந்தது 11:30. உங்கள் வாழ்க்கையில் அது அப்படியே நடக்கும். சல்லதர பாஸ்டர் திருமுல்லைவாயில் இருக்கார். அவர் அடிக்கடி, அவர் ஒரு நல்ல தேவ மனுஷன். பாஸ்டர் எல்லாம் எஸ்பிசிலாம் அங்கே தான் மீட்டிங் நடத்துவாங்க. அவர் ஒரு நாள் ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தார். கூட 2 ஊழியக்காரங்க வந்தாங்க. ஒரு அம்மா, பழக்கடை வச்சிருக்கிற அம்மா, பழக்கடையோ பூ விற்கிற கடையோ திருமுல்லைவாயில் பஸ் ஸ்டாண்டில் ஒரு அம்மா ஓடி வந்து, பாஸ்டர் 3 நாளாக இந்த பக்கம் யாராவது ஒரு பாஸ்டர் வரமாட்டாங்களா அப்படின்னு நான் தேடிட்டு இருந்தேன், யாருமே வரல, இன்னைக்கு தான் கர்த்தர் உங்களை காமிச்சாரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயான்னாங்களாம். அல்லேலூயா. அப்புறம் கூட இருக்கிற பாஸ்டர்ன்னு கேட்டாங்களாம், ஐயா நாங்கள் இந்த பக்கம்தான் போகிறோம், இந்த பக்கம்தான் வரோம், நாங்களும் பாஸ்டர் தான், இந்த அம்மாவுக்கு நாங்கள் பாஸ்டர்னு தெரியாதான்னு கேட்டாங்களாம்.
பிரதர், அதை நீங்கள் அந்த அம்மா கிட்ட தான் கேட்கணும். என்கிட்ட சொன்னாங்க சாட்சி. என்ன விஷயம்னா, மற்றவங்களாம் என்ன மாதிரி சஃபாரி போடுறவங்க, அவர் மட்டும் ஒயிட்டு வேஷ்டி ஒயிட் ஜிப்பா போடுறார். அல்லேலூயா. புரியுதுங்களா? First point. ரெண்டாவது, அவர் எங்கே போனாலும் கையில் பைபிள் எடுத்துகிட்டு போவார். கை தட்டுங்க. இந்த பைபிளை தூக்கிட்டு போறதுல எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் அடங்கி இருக்குதுன்னு பாருங்க. ஆனா அவர் சொல்லி ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு. ஒரு மீட்டிங்ல அவர் சொன்னார், கூட வந்த பாஸ்டருங்க கேட்குறாங்க, நாங்களும் பாஸ்டர் தான், 3 நாளாக பாஸ்டர் தேடிட்டு இருக்கிறேன்னு அந்த அம்மா சொல்றாங்க. இந்த பக்கம்தான் உங்க சர்ச்சுக்கு வரோம், இந்த பக்கம்தான் வெளில போகிறோம், அப்போ எங்களை பார்த்தா பாஸ்டர் மாதிரி தெரியல அந்த அம்மாவுக்கு. அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அவர் ஜிப்பா போட்டு வேஷ்டி கட்டிட்டு கையில் வந்து ஒரு பைபிள் வச்சிருக்கிறாரு. அப்போ இவர் கண்டிப்பாக யாராக தான் இருக்கணும்? பாஸ்டராக தான் இருக்கணும். பாஸ்டருக்கு அடையாளம். நீங்கள் 9 பேர் ஆவியின் கனி, ஆவியின் கனி 9 கனிகள் இங்கே இருக்கிறீங்க. பரிசுத்த ஆவியானவருடைய கனிகள். தேவனுடைய வசனத்தை என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கிற இந்த தேவனுடைய வசனத்தை உங்க கையில நீங்க எடுத்துட்டு போகும்போது உங்களை பார்த்தாவே ஊழியக்காரர்னு சொல்லணும் ஜனங்க. அல்லேலூயா. நேற்று அந்த பழக்கடையில, பழமுதிர்ச்சோலை அந்த பழக்கடையில அந்த ஐயா, வயசான ஐயா ஓடி வந்து என் கையை பிடிச்சி இழுத்து, உங்களை பார்த்தா பாஸ்டர் மாதிரி இருக்கு, நீங்க பாஸ்டரா? கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்காக எப்போதும் நம்ம பைபிளை தூக்கிட்டு போக முடியாது. இப்போ எங்கள் ஐயா இருக்கிறாரு சேகர் ஸ்டீஃபன், அவர் ஒரு பிஸ்னஸ் ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி இருப்பார். எப்போதும் அவர் கையில் என்ன இருக்குங்க? பெரிய அந்த பேக் காட்டுங்க. அவர் பார்த்தா பாஸ் மாதிரியே தெரியுது, பிஸ்னஸ் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி ஏதோ ஒரு பொருளை அவர் தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கு. ஆனால் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்கிறேன், இனிமேல் நீங்கள் எங்கே ஊழியத்துக்கு போனாலும் பேக் எங்கேன்னு தூக்கிட்டு போகாதீங்க. கையில் ஒரு பைபிள் எடுத்துகிட்டு போங்க. ஊழியக்காரர் மாதிரி ஊழியக்காரி மாதிரி நல்ல வஸ்திரத்தில் போங்க. ரொம்ப அழகாக வெண் வஸ்திரம் அணிந்து உட்கார்ந்துட்டு இருந்தீங்க. நான் உள்ளே வரும்போதே பார்த்தேன், தேவ தூதர்கள் மாதிரி வெண் வஸ்திரம் மாதிரி, ரெக்கைகள் தான் இல்லை உங்ககிட்ட, எல்லாம் இடத்துல மணிந்து உட்கார சொல்றீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நமது தேவனுடைய வசனம் என்றென்றைக்கும் நிற்கும். இன்னொன்று ஏசாயா 55. அப்புறம் செல்லதுரை பாஸ்டருக்கு அந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கவரில், அந்த கவர் ஃபுல்லாக காணிக்க பணம், ஏதோ ஒரு பணம் வந்திருக்குது அவங்களுக்கு. அவங்க பொருத்தனை பண்ணி இதை ஒரு ஊழியக்காருக்கு கொடுக்கணும்னு அவங்க வச்சிருக்கிறாங்க. 3 நாளாக அந்த காணிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. பல ஊழியக்காரர் அந்த பக்கம் வந்து போனாலும் அவங்களுக்கு செல்லதுரை பாஸ்டர் ஜிப்பா போட்டு கையில் பைபிள் எடுத்துகிட்டு வந்ததை பார்த்த உடனே இவர் ஒரு ஊழியக்காரன்னு அந்த காணிக்கையை ஓடி போய் கொடுத்தாங்களாம். ஐயா, இது ஒரு பொருத்தனை காணிக்க, எனக்கு ஒரு பணம் வந்தது, உங்களுக்கு நீங்கள் செல்லதுரை பாஸ்டர் கேளுங்க, என்னைக்காவது ஒரு நாளைக்கு வச்சுக்கோங்கய்யா, ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் ரோட்லேயே ஜெபம் பண்ணியிருக்கார். அல்லேலூயா. ஸோ இந்த அருமையான மாலை நேரத்தில் வேதாகமத்தை உங்கள் கையில் தூக்குங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். அதுக்கு முன்னால யோசுவா முதலாம் அதிகாரம், யோசுவா முதலாம் அதிகாரம், மோசஸ் கிட்ட கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின் கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனான நூனின் குமாரன் யோசுவாவை நோக்கி, என் தாசனாகிய மோசே மரித்து போனான், இப்பொழுது நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கள். அப்படியே சொல்லிட்டு வரும்போது 8ஆம் வசனத்தில், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு அந்த certificate in theology 1 year course முடித்து இறையில் சான்றிதழ் பட்டம் வாங்குறீங்க. உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, உங்கள் கை, எல்லார் கையில் பைபிள் இருக்குது, நல்ல வேலை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் கையில் இருக்கிற இந்த வேத புஸ்தகம் உங்கள் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக.
யோசுவா காலத்தில் 5 புக்கு, ஆனால் நம்ம காலத்தில் 66 புக்கு. அல்லேலூயா. இந்த வேத புஸ்தகம், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயோ நடந்து கொள்வாய். ஒரே ஒரு வசனம், டைம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நான் போகலை. எப்பயாவது பாஸ்டர் கூட்டா வந்து பேசுகிறேன். ஏசாயா 55, யாராவது ஒருத்தர் படிங்க. ஏசாயா 55 10 11.
மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும்.
அப்படியே என் வாயிலிருந்து புறப்பட வசனமும் இருக்கும்.
வெறுமையாக என்னிடத்திற்கு திரும்பாமல்
அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து,
அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும்.
அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். அல்லேலூயா. நீங்க இப்போதான் சர்டிஃபிகேட் இன் தியாலஜி படிச்சிருக்கிறீங்க. உடனே போயிட்டு நீங்கள் பெரிய பெரிய மீட்டிங்கெல்லாம் பேசணும்னு நினைக்காதீங்க. நோட்டீஸ் அடிக்கணும், வால் போஸ்டர் போடணும், பக்கத்தில் உங்கள் ஃபோட்டோ போடணும், உங்கள் பேரை போட்டு சிடிஹெச் போடணும்லாம் நினைக்காதீங்க. சிடிஹெச் எல்கேஜி மாதிரி. அல்லேலூயா. சிடிஹெச் என்னதுங்க? நான் எத்தனை வருஷம் தியாலஜி படிச்சிருக்கிறேன்? 9 வருஷம் நான் படிச்சிருக்கிறேன். கேத்தலிக் ஃபாதர்ஸ்லாம் 7 வருஷம் படிப்பாங்க, 12 வருஷம் படிப்பாங்க. இப்போதான் நீங்கள் 1வது பாஸ் பண்ணியிருக்கிறீங்க. அல்லேலூயா. அந்த ரிசல்ட் போட்ட உடனே 1வது படித்த பசங்க, அம்மா நான் பாஸ் பண்ணிட்டேம்மா, நான் பாஸ் பண்ணிட்டேம்மான்னு சந்தோஷமாக சொல்கிற மாதிரி இன்றைக்கி நீங்கள் 1வது பாஸ் பண்ணியிருக்கிறீங்க. இது வந்து ஆரம்பம் தான். இது ஒரு தியாலஜிக்கல் ஜேர்னி. பைபிள் காலேஜில் அடிக்கடி யூஸ் பண்ணுற வார்த்தை இறையியல் பயணம். பெரிய பெரிய பைபிள் காலேஜில் ப்ரொஃபஸர்ஸுங்க பேசும்போது யூஸ் பண்ணுற வார்த்தை என்னதுங்க? இறையியல் பயணம், தியாலஜிக்கல் ஜேர்னி. இந்த தியாலஜிக்கல் ஜேர்னிக்கு முடிவு கிடையாது. இந்த இறையியல் பயணத்துக்கு என்ன கிடையாதுங்க? முடிவு கிடையாது. பிஏ 3 வருஷம், எம்ஏ 2 வருஷம், அதோடு முடிஞ்சிச்சு. எம்ஃபில் 2 வருஷம், அப்புறம் ஒரு 3 வருஷம் பிஹெச்டி முடிஞ்சிச்சு. ஆனால் இறையியல் கல்விக்கு முடிவே கிடையாது. நீங்கள் இந்த பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், படித்து கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாயில இருக்கணும். என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும்.
வசனம் டேவர், டேபர், DABAR, டேபர் ஆர் டேபர், எபிரேய மொழியில் அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படியே வாய்க்கும். இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு அந்த அருமையான பட்டங்களை பெறுவதற்கு அடையாளமாக அந்த பேப்பர் ரோல் கொடுப்பாங்க. நான் கூட எம்டி படிக்கும்போது எனக்கு வந்து பேப்பர் ரோல் தான் கொடுத்தாங்க. பிஷப் எஸ்ரா சர்க்குணம் தியாலஜிக்கல் காலேஜில் நான் எம்டி பட்டத்தை வாங்கும்போது அவர் என்னை கேட்டார், தம்பி நீங்கள் எந்த சர்ச்சுன்னு? அவர் என்னை ECIன்னு நினச்சிட்டு இருந்தார். ஐயா நான் வந்து Glorious Church of God, Korattur railway station கிட்ட இருக்கிறேன். நான் எம்டி ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன். உடனே கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோல் தான் கையில் கொடுத்தார். அதன் பிறகு அந்த காலேஜுக்கு சில ஃபீஸ்லாம் கட்டணும் மாணவர்கள், அதெல்லாம் கட்டி முடிச்சிட்ட பிறகு நோ டியூஸ், இவருக்கு எந்த விதமான கல்லூரிக்கு கட்ட வேண்டிய டியூஸ் இல்லைன்னு சொன்னவொடனே ஒரு 10 நாள் பொறுத்து வரவழைச்சி எங்கள் கையில் எம்டி சர்டிஃபிகேட்டையும் மார்க் ஷீட்டையும் கொடுத்தாங்க. கை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துங்க. நான் பாஸ்டர் கேட்டேன், நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுப்பீங்களா, என்ன பண்ண போகிறீங்க? இல்லையா, அந்த பேப்பர் ரோல் தான் கொடுக்க போகிறோம். அப்போ நான் யோசிச்சுக்கிட்டேன், நான் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது எனக்கு என்ன கொடுத்தாங்க? Paper roll. அதான் தியாலஜிக்கல் காலேஜினுடைய செட்டப். ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து பயபக்தியாக வந்து கோர்ஸை முடிச்சிட்டீங்க, பாஸ் பண்ணிட்டீங்க, அங்கேயும் போட்டுட்டீங்க, அந்த பிளாக் கவுனை போட்டீங்க, உங்கள் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. அல்லேலூயா. CTH, diploma theology, BTH, MDA, MTH, doctoral ஸ்டடியெல்லாம் பண்ணி அப்புறம் டாக்டர் பட்டத்தை நீங்கள் பெறணும். கைத்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். உங்களை எல்லாரும் நான் வாழ்த்துகிறேன், இந்த சபையாரை வாழ்த்துகிறேன். இதை நடத்தக்கூடிய டாக்டர், டாக்டர்னே சொல்லிட்டேன், வாயில வந்துச்சு என் வார்த்தையை அப்படியே கர்த்தர் செய்வார். தேவைப்பட்ட அவருக்கு நானே டாக்டர் பட்டம் கொடுத்துருவேன் ஃபியூச்சரில். டாக்டர் MG Daniel pastor ஐயாவுக்கு வாழ்த்துக்கள். இங்கே இருக்கக்கூடிய அவருடைய மகன் பாஸ்டர் ரொம்ப அருமையான வர்ஷிப் லீடர், என்ன அழகாக வர்ஷிப் நடத்துகிறாரு. அவரை நான் ஆசீர்வதிக்கிறேன். எல்லாரும் எழுச்சி நிற்கலாம், நம்ம ஜெபிக்கலாம். மகா கிருபையும் இரக்கமும் மிகுந்த பரம தகப்பனே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். அடிமையை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து இந்த பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதை பேச செய்து உமக்கு ஸ்தோத்திரம். இவரை ஆசீர்வதி, 9 பிள்ளைகளை ஆசீர்வதி, செய்தி கேட்ட மக்களை ஆசீர்வதி. உமது கிருபை இவர்களோடு கூட இருப்பதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென். சிடம். God bless you.
எல்லாம் உட்காரலாம். மாணவர்கள் மாத்திரம்.